வர்த்தகர்கள் நுகர்வோருக்கு சரியான விலையில் பொருட்களை விற்பனை செய்யவில்லை என்றால் நுகர்வோர் அதிகார சபை கடுமையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். சில வர்த்தகர்கள் இந்த இக்கட்டான காலநிலையை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்து லாபம் ஈட்டுவதற்கு முயற்சிப்பதாக அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த அசாதாரண சூழ்நிலையில் மக்களுக்கு உதவும் வகையில் செயற்படுமாறும் அவர் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் சட்டத்திட்டங்களின் கீழ் அவசர கால நிலைமை ஏற்பட்டிருப்பதால் நுகர்வோர் அதிகார சபைக்கு அதிகமாக அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு நாங்கள் யோசிக்க மாட்டோம் என்று அவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். எனவே அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படாத மக்களாக இருந்தாலும் அனைவருக்கும் நியாயமான விலையில் பொருட்களை வழங்க வேண்டும். அவ்வாறு இல்லை எனில் உங்கள் மீது ஏதாவது முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைத்தால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.